ஓசூரில் இந்திய கலாச்சார பண்பாட்டு கலைகளை பத்மஸ்ரீ விருதுகள் பெற்ற கலைஞர்கள் மாணவ மாணவிகளுக்கு பயிற்றுவித்த சிறப்பு பயிற்சி வகுப்புகள். நமது இந்திய நாட்டின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரிய பண்பாட்டு கலைகளான இயல், இசை, நாடகம் மற்றும் கைவினை கலைகளை இளம் தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்கும் விதமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் செயல்பட்டு வரும் தனியாருக்கு சொந்தமான MS Dhoni global பள்ளியில் சிறப்பு பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றன. டெல்லி ஐஐடியின் பேராசிரியரான ஸ்ரீ பத்மஸ்ரீ விருது பெற்ற டாக்டர் கிரண் சேத் என்பவரால் தனது 77 வயதிலும் நாடு முழுவதும் சைக்கிள்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தரமான கல்வியுடன் இந்திய பாரம்பரிய கலாச்சாரத்தினைகளை மேம்படுத்துவதல் குறித்து விழிப்புணர்வினை ஏற்படுத்தும் விதமாக இளைஞர்களுக்கான இந்திய பாரம்பரிய இசை மற்றும் கலாச்சாரத்தை மேம்படுத்துவதற்கான சமூகம் என்கிற அமைப்பை துவங்கி நடத்தி வருகிறார். இந்திய அமைப்பின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மற்றும் மே மாதங்களில் விடுமுறை நாட்களில் இந்திய பாரம்பரிய கலாச்சார கலைகள் பற்றிய சிறப்பு அம்சங்கள் பயிற்றுவிக்கும் விதமாக சிறப்பு பயிற்சி வகுப்புகளை நாடு முழுவதும் உள்ள பள்ளிகளில் நடத்தி வருகின்றனர். அதன்படி ஓசூர் மாநகரில் செயல்பட்டு வரும் சுமார் 11க்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகளில் இருந்து 400க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு MS Dhoni global பள்ளியில் சிறப்பு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டன. கடந்த வியாழக்கிழமை துவங்கி 3 நாட்கள் வரை நடைபெற்ற இன்றுடன் நிறைவடைந்தது. இந்த சிறப்பு பயிற்சி வகுப்புகளில் இந்திய நாட்டின் பாரம்பரிய பண்பாட்டு கலைகளான கர்நாடிக் இசை, இந்துஸ்தானி இசை, வள்ளிக்கும்கி தெருக்கூத்து, ஒடிசி நடனம், மோகினி ஆட்டம், தோல்பாவை குத்து, கோவில் கோபுர பர்சனக்கலை, முகமுடி தயாரிப்பு மற்றும் கர்நாடிக் வயலின் இசை உள்ளிட்டவைகளில் மாணவ மாணவிகள் பயிற்றுவிக்கப்படுகின்றனர். இந்திய அரசின் உரிய விருதான ஸ்ரீ பத்மஸ்ரீ விருதுகள் பெற்ற தோல்பாவை கூத்துக் கலைஞர் ராமச்சந்திர புலவர், வள்ளி கும்கி ஆட்ட கலைஞர் பத்ரப்பா தெருக்கூத்து கலைஞர் பி.கே. சம்பதன், கர்நாடகா சங்கீத கலைஞர் வித்வான் ஆர்.என். தியாகராஜன் மற்றும் கர்நாடகா வயலின் இசை கலைஞர் கன்னியாகுமரி உள்ளிட்ட கலைஞர்கள் நேரடியாக வந்திருந்து மாணவர்கள் இடையே கலைகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி பயிற்சிகள் அளித்தனர். இந்திய நாட்டின் கலாச்சார பண்பாட்டை எதிர்கால இளம் தலைமுறைக்கு பயிற்றுவிக்கும் நோக்கத்தில் இந்திய நாட்டின் உரிய விருதான பத்மஸ்ரீ விருதுகள் பெற்று ஐந்து கலைஞர்கள் இந்த பள்ளிக்கு வந்திருந்து நேரடியாக மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தது மிகுந்த பெருமை அளிப்பதுடன் இந்த நிகழ்ச்சியினை சிறப்பு அம்சமாக இருக்கிறது என பள்ளியின் நிர்வாகி வினித் சந்திரசேகர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். பேட்டி வினித் சந்திரசேகர், நிர்வாகி, எம்எஸ் தோனி குளோபல் பள்ளி, ஓசூர். எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
கர்நாடக இசை, இந்துஸ்தானி இசை, வள்ளி கும்மி, தெருக்கூத்து, ஒடிசி நடனம், மோகினி ஆட்டம், தோல்பாவை கூத்து, கோவில் கோபுர வர்ணக்கலை, முகமூடி தயாரிப்பு, கர்நாடக வயலின் இசை ஆகிய கலைகளில் சுமார் 11க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்து 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஊக்கத்துடனும் உற்சாகத்துடனும் பங்கேற்றனர். அஞ்சு பத்மஸ்ரீ அவார்டிஸ் வந்திருக்காங்க. பத்மஸ்ரீ அவார்டுன்றது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா? அவங்க ஒசூருக்கு வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்களே டைரெக்டாக சொல்லி தரது வந்து இது ரொம்ப நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, ரேர் ஆப்பர்ச்சுனிட்டி. அதை வந்து அவங்க ஃப்ரீயாக ஆஃப் காஸ்ட் வந்து அரேஞ்ச் பண்ணி தராங்க நம்மளுக்கு. அதுதான் ஒரு ஸ்பெஷாலிட்டி ஆஃப் this program. கோவில் கோபுர வர்ணக்கலை, முகமூடி தயாரிப்பு, கர்நாடக வயலின் இசை ஆகிய கலைகளில் சுமார் 11க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்து 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஊக்கத்துடனும் உற்சாகத்துடனும் பங்கேற்றனர். நாங்கள் ஸ்பிக் மெக்கேவின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் திரு சுக்ருதி அவர்களுக்கு இந்த அருமையான வாய்ப்பை அளித்ததற்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்பிக் மெக்கேவின் பாரம்பரிய கலாச்சாரம் மற்றும் கலைகளான இயல், இசை, நாடகம், யோகா, கைவினை கலைகள் பற்றிய சிறப்பு அம்சங்களையும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் சிறப்பு பயிற்சி வகுப்புகளை நடத்தி மறக்க முடியாத நிகழ்வுகளாக எமது தோனி பள்ளிக்கு வழங்கிய ஓசூர் பகுதியின் சேர்பர்சன் மற்றும் வைஸ் சேர்பர்சன் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இங்கு இந்த ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஸ்பிக் மெக்கேவுக்கு எனது நன்றி மற்றும் ஓசூரில் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஸ்பிக் மெக்கேவுக்கு நன்றி. Thank you.
11 பள்ளிகள் எந்த பள்ளியில?
School, Ashok Leyland School, TVS, Shishya, Titan, Madakondapalli Model School, Agastya Vidya Mandir, NTR School, Bharati Vidyalaya, Gurukulam, Shishya And MS Dhoni Global School.
Shishya, Madakondapalli, NTR, Bharati Vidyalaya, and MSN.
Free student workshop. So what happens is SPIC MACAY, they are the vice chairperson, Hosur chapter is there. They talk to all the schools directly. So the school sends with the teachers.
Next time.
The next time what we'll do is we'll publicize more, sir. 100%. Yes. No, thank you for the feedback.
Next time.
Kiran Seth, Mr. Kiran Seth, Dr.
Doctor Kiran,
Kiran Seth. He is the founder. அவருக்கு 77 வயது ஆகிறது.
இல்ல, சுப்ரீதி.
அவர்தான் ஃபவுண்டர். தேசிய ஒருங்கிணைப்பாளர் வந்து சுக்கிருதி. ஒருங்கிணைப்பாளர் இவருங்க சுக்கிருதி.
Supriti.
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 Preeti.
SUP.
ஆமா.
அதனுடைய வீடியோஸ், போட்டோஸ் கிடைச்சா எங்களுக்கு.
கண்டிப்பா ஷேர் பண்றேன். ஆமா, எல்லாமே ஒசூர்ல சுத்தி இருக்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் சார். இது ஒரு சிறப்பான வகுப்பு தான். இது ஒர்க் ஷாப் உங்களுக்கு.
மூணாவது நாள் உங்க பசங்க.
பத்மஸ்ரீ அவார்டிஸ் வந்திருக்காங்க. பத்மஸ்ரீ அவார்டுன்றது வந்து எவ்வளவு பெரிய விஷயம் இல்லைங்களா? அவங்க ஒசூருக்கு வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்களே டைரக்டா சொல்லி தரது வந்து இது ரொம்ப நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, ரேர் ஆப்பர்ச்சுனிட்டி. அதை வந்து அவங்க ஃப்ரீயா ஆஃப் காஸ்ட் வந்து அரேஞ்ச் பண்ணி தராங்க நம்மளுக்கு. அதுதான் ஒரு ஸ்பெஷாலிட்டி ஆஃப் this program.
Train பண்றாங்களா சார்? இந்த 10 கேட்டகரிக்கு ட்ரெயின் பண்றாங்க?
ஆமாங்க சார்.
2 நாள் 3 நாளுமே 3 மணி நேரம் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங்கோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்னைக்கு பார்ப்போம். 1 மணில இருந்து 3 மணி வரைக்கும் பசங்க பர்ஃபார்ம் பண்ணுவாங்க இன்னைக்கு.
So, A. Kanyakumari, Padma Shri awardee in Carnatic violin. Vidwan R. N. Tyagarajan, Padma Shri awardee in Carnatic vocal. Shri Kumar Mardur, YSNA awardee in Hindustani vocal. Vidushi Neena Prasad, Mohini Attam. Srimati Sarita Mishra, Odissi dance. Shri Ramachandra Pulavar, Padma Shri awardee for Tholpavathuthu. Shri M. Bhadrappan, Padma Shri awardee for Valli Kummi.